புதுச்சேரி அரியாங்குப்பத்தில் இருநூற்று ஐம்பது கிராம் kanja பொட்டலங்களை வைத்திருந்த இரண்டு இளைஞர்களை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி அரியாங்குப்பம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பாரதி நகரில் kanja விற்பனை நடப்பதாக அரியாங்குப்பம் காவல் நிலையத்திற்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து அரியாங்குப்பம் ஆய்வாளர் ஆறுமுகம் தலைமையில் உதவி ஆய்வாளர் முருகானந்தம் மற்றும் குற்றப்பிரிவு காவலர்கள் வேல்முருகன், சிரஞ்சீவி குழுவினர் அந்த பகுதிக்கு சென்றனர். அப்போது சந்தேகத்துக்கு இடமாக நின்றிருந்த மணவழி பகுதியை சேர்ந்த சதீஷ் மற்றும் அரியாங்குப்பம் பகுதியை சேர்ந்த வெங்கடேஷ் என்கிற வெங்காயம் ஆகியோரை பிடித்து விசாரணை நடத்தினர். அப்போது அவர்கள் இருவரும் முன்னுக்கு பின் முரணான பதில் அளித்தனர். பின்னர் அவர்களை பிடித்து சோதனை செய்ததில் அவர்களிடம் இருந்து இருநூற்று ஐம்பது கிராம் kanja பொட்டலங்கள் கண்டுபிடித்து பறிமுதல் செய்து இருவரையும் கைது செய்தனர். மேலும் இருவரிடமும் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.